ஆன்மீக தேடல்ல நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வங்களை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.
சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி இருபத்தி எட்டு பார்க்கக்கூடிய அம்மனோட பேர் காரைக்குடி முத்துமாரியம்மன் கோவில் வரலாறு பற்றி பார்க்க போகிறோம். செட்டிநாட்டு சீமைன்னு அழைக்கப்படக்கூடிய சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகரோட மைய பகுதியில் அமைஞ்சிருக்கு இந்த முத்துமாரியம்மன் கோவில். இது பத்தொன்பது நூற்றாண்டை சேர்ந்த இந்த கோவிலோட மூலஸ்தானத்துல நின்ற கோலத்துல மூலவரான முத்துமாரியம்மன் காட்சி கொடுக்கிறா. கருணை ததும்பக்கூடிய விழிகள், பார்க்கிறவங்கள பரவசமூட்டக்கூடிய வதனம், சந்தன காப்புல ஒளிவிடக்கூடிய திருமேனின்னு பக்தர்களுக்கு அம்மன் அருள் கொடுத்துட்டு வரா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு லலிதா அப்படின்னு எட்டு வயசு சிறுமி அவதரித்த அம்மன் உடல் முழுவதும் அம்மையோட வந்ததாகவும் நிறைய அற்புதங்கள் நிகழ்த்தினதாகவும் தல வரலாறு சொல்லுது. தன்னை கிண்டல் செய்தவங்களோட வீட்டோட பின்புறத்துல தக்காளி பழம் இருக்கிறதா சிறுமி சொல்ல, தக்காளி செடியே இல்லை, அதுக்கப்புறம் எப்படி தக்காளி பழம் வரும்னு போய் பார்த்தவங்க அங்க தக்காளி செடியில பழம் இருந்ததை பார்த்து உண்மையை புரிஞ்சு கொண்டதா சொல்லப்படுது. அன்னையில இருந்து ஆலயம் அங்க அமைச்சு பக்தர்கள் வணங்கிட்டு வரதாவும் சொல்லப்படுது. முத்து முத்தா அம்மையோட சிறுமி வந்ததுனால அம்மன் முத்துமாரியம்மன் அழைக்கப்படுறா. இந்த கோவிலோட முக்கிய விழாவா மாசி மாத கடைசி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அம்பாளுக்கு காப்பு கட்டி திருவிழா தொடங்கும். பங்குனி மாதம் முதல் செவ்வாய் மற்றும் எட்டாம் நாள் அம்பாளுக்கு பொங்கல் வச்சு அபிஷேகமும் முளைப்பாரி, கரகம், அக்னி சட்டி எடுத்தல், பால்குடம் சுமந்தல், பூக்குழி இறங்குதல்னு விழா சிறப்பா நடைபெறுது. இதுல கலந்து கொள்ள வெளிநாடுகள்ல இருந்தும் பக்தர்கள் பங்கேற்கிறது தான் சிறப்பம்சமே. திருமண தடை, குழந்தை பாக்கியம் வேண்டி நாள்தோறும் பெண்கள் விரதம் இருந்து நன்மை பெற்றிருக்கிறதா நம்பிக்கையும் சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு இன்னொரு அம்மனோட வரலாறு பத்தி பார்ப்போம்.